Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாத இறுதிக்குள் 12,000 ஆசிரியர்கள் இடமாற்றம். ரயில் பாதைகளில் காட்டு யானை விபத்துகளை தடுக்க அவசர நடவடிக்கை. தம்பதி மீது கொடூர தாக்குதல். கொலைக்காக திட்டம் தீட்டிய கும்பலின் பின்னணி வெளிநாடு தப்பி செல்ல ஏற்பாடு. மாயமான பெண் எங்கே? துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரி கைது. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவித்தல். வாக்குவாதம் தீவிரமடைந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் பலி. நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் தீவிர சோதனை. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் ஆசிரியர்களுக்கான வருடாந்த இடமாற்றத்தை இந்த மாத இறுதிக்குள் மேற்கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரியுள்ளது. இந்த கோரிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் விடுத்துள்ளார். அதன்படி தேசிய பாடசாலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட 12,000 ஆசிரியர்கள் இடமாற்றத்தை எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதில் பலர் 10 வருடங்களுக்கு மேலாக ஒரே பாடசாலையில் சேவையாற்றியவர்கள் எனவும், சிலர் நீண்ட காலமாக தூர பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் கற்பிப்பவர்கள் என்றும் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். காட்டு யானைகள் ரயில்களில் மோதுவதால் ஏற்படும் விபத்துகளை தடுக்க அவசர நடவடிக்கைகள் எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கலோயாவிற்கும் கெகுரகொடைக்கும் இடையிலான 141வது மைல்கல்லுக்கு அருகில் ரயிலில் மோதி 6 காட்டு யானைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மற்றும் சுற்றாடல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி ஆகியோரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. போக்குவரத்து, சுற்றுச்சூழல், டிஜிட்டல் அமைச்சகங்கள், ரயில்வே மற்றும் வனவிலங்கு திணைக்களம் மற்றும் குறித்த நிறுவனங்களின் உயரதிகாரிகள், பல்வேறு சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு அமைப்புகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தன. காட்டு யானை விபத்துகள் அதிகமாக நடைபெறும் பகுதிகளில் ரயில் தண்டவாளங்களை மேலும் தெரியும்படி செய்வதிலும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதிலும் அதிக கவனம் செலுத்தப்படவுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தொடருந்தின் முன்னும் பின்னும் விளக்கு அமைப்புகளை நிறுவுவது, மஞ்சள் விளக்குகளுக்கு பதிலாக வெள்ளை விளக்குகளை பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் கலந்துரையாடலின் இரண்டாம் கட்டமாக அனைத்து தரப்பினரும் நாளை விபத்து நடந்த இடத்திற்கு சென்று விரிவான ஆய்வு நடத்தி குறித்த தீர்மானங்கள் மற்றும் செயல்படுத்த வேண்டிய வேறு ஏதேனும் தீர்மானங்கள் இருந்தால் அவற்றையும் செயற்படுத்த திட்டமிட்டுள்ளனர்.
வீடொன்றில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு தம்பதி காயமடைந்துள்ளதாக நிட்டம்புவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கம்பகா நிட்டம்புவ பின்னக்கொள்ளவத்த பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த தம்பதி சிகிச்சைக்காக வத்துருப்பட்டிவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தாக்குதல் நடத்தியமைக்காக காரணம் வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பில் நிட்டம்புவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனேமுல்லே சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற சந்தேக நபர் கொலைக்கு பிறகு கல்பட்டிக்கு தப்பி செல்லும் போது வெளிநாடுகளுக்கு 3 அழைப்புகளை மேற்கொண்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்தன. வெளிநாட்டில் வசிக்கும் கெகல் பெத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் அச்சிந்த ஆகிய 3 இலங்கை பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இந்த அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மகரகமவைச் சேர்ந்த சமிந்து தில்ஷான் பியூமாங்க கண்டனராஜி என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் 15 மில்லியன் ரூபாய் பணத்திற்கு ஒப்பந்த கொலையை செய்ததாகவும் புலனாய்வாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளனர். கொலைக்கான ஏற்பாடுகள் நடந்த காலப்பகுதியில் அவர் கடுவலையில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்தார். அங்கு ஒப்பந்தக்காரர்களால் போலியான இலங்கை வழக்கறிஞர்கள் சங்க அடையாள அட்டை வழங்கப்பட்டது. கொழும்பிலிருந்து கல்பட்டிக்கு தப்பி செல்லும் வேன் மற்றும் அங்கிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளும் அவர்களால் செய்யப்பட்டிருந்ததாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்தன. சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசி போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட அழைப்பு விவரங்களை புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருவதாகவும் குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்தன. இதேவேளை கொலையுடன் தொடர்புடைய மற்றைய பெண்ணை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். 24 வயதான செவ்வந்தி என்ற பெண் வெளிநாடுகளில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் கும்பல் கடத்தல் தலைவர்களுடன் நெருக்கமானவர் என தெரிவிக்கப்படுகிறது. பெண் திட்டமிட்டபடி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மாத்தறை மித்தனிய பகுதியில் குடும்பம் ஒன்றை படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று காலை நாடாளுமன்றத்தில் விசேட அறிக்கை ஒன்றை விடுத்து இதனை உறுதிப்படுத்தினார். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 10:15 மணியளவில் மித்தனிய கடைவத்த சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 6 வயதுடைய மகன் மகள் ஆகியோரும் உயிரிழந்தனர். தந்தை சம்பவ இடத்திலே பலியான நிலையில் பிள்ளைகள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த ஆயுததாரிகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் தப்பி சென்றிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு T-56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவத்தில் கொல்லப்பட்டவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துடன் மிக நெருக்கமானவர் என்பதுடன் அவர்களுக்கான பல சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
1,40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 25ஆம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளது. இந்த விடயத்தை இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 25,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 65,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளன. அத்துடன் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 50,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாகவும் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. பதுளை அம்பகஸ்தோவ பகுதியில் ஒரு குழுவிற்கிடையே வாக்குவாதம் தீவிரமடைந்ததை அடுத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். குறித்த தாக்குதலில் காயமடைந்த நபர் வெலிமடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதித்ததன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடக்கும்பர பகுதியைச் சேர்ந்த லால் கருணாரத்ன என்ற 52 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்தார். இது தொடர்பாக 38, 31 மற்றும் 28 வயதுடைய 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலை ஒன்றில் மரம் வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது ஒரு குழுவிற்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா நீதவான் நீதிமன்றம் செல்லும் பொதுமக்கள் கடுமையான சோதனைகளின் பின்னரே நீதிமன்றக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் இடம்பெற்ற சம்பவத்தின் பின்னர் நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற கட்டிட தொகுதி அண்டிய வளாகத்தில் பாதுகாப்பு கடுமையாக பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நீதிமன்றத்துக்கு செல்லும் மக்களை பிரதான நுழைவாயிலில் முன்பாக வரிசையாக நிறுத்தி அவர்களையும் அவர்கள் எடுத்து செல்லும் பொதிகளையும் கடுமையாக சோதனையிடப்பட்ட பின்னரே நீதிமன்றக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் பிரதான நுழைவாசலில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மேன்முறையீட்டு நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழையும் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட அனைத்து தனிநபர்களையும் சோதனை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதியரசரின் தலைமையில் நேற்று இடம்பெற்ற விசேட கூட்டத்தில் மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களத்தினால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக வறட்சியான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும்.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.